அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை இந்த நாளில் தொடர்ந்து வாசிக்கலாம். இந்த நாளிலே யோசுவாவின் புத்தகம் எட்டாம் பகுதி முதல் கொண்டு ஆய் நகரை கைப்பற்றல். ஆண்டவர் யோசுவாவிடம், அஞ்சாதே, கலங்காதே, உன்னுடன் எல்லா போர் வீரர்களையும் சேர்த்துக்கொள், ஆயை நோக்கி புறப்பட்டு செல். இதோ ஆய் ஆயியின் மன்னனையும் அதன் மக்களையும் அவனது நகரையும் அவனது நாட்டையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன். எரிகோவிற்கு அதன் மன்னனுக்கும் செய்தது போல ஆயிக்கு அதன் மன்னனுக்கும் செய்வாய். கைப்பற்றப்பட்ட பொருள்களையும் கால்நடைகளையும் உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். நகருக்கு பின்புறத்தில் ஒரு பதுங்கிடம் அமை என்றார். அவ்வாறு யோசுவாவும் எல்லா போர் வீரர்களும் ஆயிக்கு புறப்பட தயாராயினர். யோசுவா முப்பதாயிரம் வலிமை வாய்ந்த போர் வீரர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை இரவில் அனுப்பினான். அவர்களிடம், பாருங்கள், நீங்கள் அந்நகருக்கு பின்புறம் பதுங்கிருங்கள், நகரிலிருந்து மிகவும் தொலைவு தொலையில் போய்விடாதீர்கள், அனைவரும் தயாராகிருங்கள், நானும் என்னுடன் இருக்கும் மக்கள் எல்லாரும் நகருக்கு அருகில் வருவோம். நம்மை பிடிக்க முன்பு போல் அவர்கள் வெளியே வருவார்கள். அவர்கள் முன் நாங்கள் ஓடுவோம், அவர்கள் எங்கள் பின் வெளியே வருவார்கள். நகரிலிருந்து வெகு தூரம் வரும் வரை அவர்களை கொண்டு வந்து விடுவோம். அவர்கள் முன்பு போல தப்பி ஓடுகின்றார்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் அவர்கள் முன் ஓடுவோம். நீங்கள் பதுங்கு இடங்களிலிருந்து எழுந்து நகரை கைப்பற்றுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அதை உங்கள் கையில் கொடுப்பார். நீங்கள் நகரை கைப்பற்றியதும் அதை நெருப்பினால் எரியுங்கள். கடவுள் கூறியது போலவே செய்யுங்கள். உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், கவனமாயிருங்கள் என்றார். யோசுவா அவர்களை அனுப்ப அவர்கள் பதுங்கிடது பதுங்கிடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் ஆயிக்கு மேற்காக பெத்தேலுக்கும் ஆயிக்கு இடையில் பதுங்கி கொண்டனர். யோசுவா இரவில் மக்கள் நடுவே தங்கினார். யோசுவா வைகறையில் எழுந்து மக்களை எண்ணினார். அவரும் இஸ்ரேல் பதி முதியோரும் மக்களுக்கு முன்னே ஆயிக்கு சென்றனர். அவருடன் இருந்த போர் வீரர்கள் எல்லோரும் புறப்பட்டு சென்றார் நகருக்கு அருகில் வந்தனர். ஆய் அவர்கள் ஆயிக்கு வடக்கே பாளையம் இறங்கினார்கள். அவர்களுக்கும் ஆய்க்கும் இடையில் ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. யோசுவா ஏறக்குறைய ஐயாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு சென்று பெத்தேலுக்கு ஆய்க்கு இடையில் நகருக்கு கிழக்கு பதுங்கிடத்தில் தங்க செய்தார். மக்கள் நகருக்கு வடக்காகவும் பள்ளத்தாக்கிற்கு கிழக்காக இருந்த இடத்தில் பாளையம் இறங்கினார்கள். யோசுவா விருவரை அவ்விரவை அவ்வி அவ்விரவை பள்ளத்தாக்கில் கழித்தார். ஆயியின் மன்னன் இதை கண்டதும் அந்நகர மக்கள் காலையில் விரைந்து எழுந்து இஸ்ரவேலுடன் போரிட வெளியே வந்தனர். அவனும் அந்த மக்கள் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அராபாவுக்கு முன் வந்தனர். நகருக்கு பின்புறம் எதிரிகள் பதுங்கியிருந்தது அவர்கள் அறியவில்லை. யோசுவாவும் எல்லா இஸ்ரேல் மக்களும் அவர்கள் முன் தோன்ற தோற்றவர்கள் போல் பாலை நிலம் நோக்கி ஓடினார்கள். நகரில் இருந்த மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி அவர்களை துரத்தினர். அவர்கள் யோசுவாவின் பின் ஓட நகரிலிருந்து பிரிக்கப்பட்டனர். இஸ்ரேலை துரத்தி ஆயி, பெத்தேல் இவற்றிலிருந்து வெளியே வந் வராதவன் எவனும் இல்லை. அனைவரும் நகரை திறந்து விட்டபடியே வெளியேறி இஸ்ரேலின் பின்னே ஓடினர்.
ஆண்டவர் யோசுவாவிடம், உன் கையில் உள்ள ஈட்டியை ஆயை நோக்கி ஓங்கு, ஏனெனில் நானும் அதை உன் கையில் ஒப்படைப்பேன் என்றார். அவ்வாறு யோசுவா தம் கையில் இருந்த ஈட்டியை ஆயை நோக்கி ஓங்கினார். பதுங்கியிருந்தவர்கள் வேகமாக தம் இடத்திலிருந்து எழுந்தனர். யோசுவா கையை ஓங்கியதும் அவர்கள் வேகமாக ஓடி வந்து நகரம் புகுந்து அதை கைப்பற்றி விரைவாக நகரை நெருப்பால் எரித்தனர். ஆயியின் மக்கள் திரும்பி போது இதோ நகரம் நின்று எழும்பிய புகை விண்ணை நோக்கி போவதை கண்டனர். எப்பக்கம் தப்பியோட அவர்களுக்கு வாய்ப்பில்லை. பாலை நிலம் நோக்கி ஓடிய இஸ்ரேல் மக்கள் தங்களை துரத்தியவர் மீது திரும்பி பாய்ந்தனர். பதுங்கியிருந்தவர்கள் நகரை கைப்பற்றியதும் ஆயின் புகை மேலே எழும்புவதும் கண்ட யோசுவாவும் எல்லா இஸ்ரேல் மக்களுக்கும் திரும்பிச் சென்று ஆய மக்களை தாக்கினர். இந்நேரத்தில் பதுங்கியிருந்தோரும் நகரிலிருந்து வெளியே வந்து அவர்களை தாக்கினர். எனவே இரு பக்கம் இஸ்ரேலுக்கு இடையே அவர்கள் சிக்கிக் கொண்டனர். அவர்களுள் ஒருவனும் உயிரோடு தப்பிக்காதபடி அவர்கள் தாக்கப்பட்டனர். இஸ்ரேலர் ஆயியின் மன்னனை உயிருடன் பிடித்து யோசுவாவிடம் கொண்டு வந்தனர். இஸ்ரேல் ஆயி மக்கள் அனைவரையும் பாலையை துரத்து சென்று கொன்றனர். அனைவரையும் வாள் முனையில் அடியோடு அழித்த பின் அழித்தனர். பின்னர் இஸ்ரேல் அனைவரும் ஆயிக்கு திரும்பி அதை வாள் மூளை முனைக்கு இரையாக்கினர். ஆண்களும் பெண்களுமாக அன்று இறந்தவர் பனிரெண்டாயிரம் பேர். ஆயியின் ஆண்கள் எல்லாருமே அன்று விழுந்தனர். ஆயியின் எல்லா மக்களையும் கொல்லும் வரை யோசுவா ஈட்டியுடன் ஓங்கிய கையை மடக்கவில்லை. யோசுவாவுக்கு ஆண்டவர் கூறியபடி கால்நடையையும் நகரின் பொருள்களையும் மட்டும் இஸ்ரேல் மக்கள் கொள்ளை பொருளாக எடுத்துக்கொண்டனர். யோசுவா ஆயை திரைக்கிரையாக்கி அது என்றென்றும் அழிவின் மேடாக இருக்குமாறு செய்தார். அது இன்று வரை அப்படியே உள்ளது. அவர் ஆயி மன்னனை தூக்கில் ஏற்றினார். கதிரவன் சாய்ந்தவுடன் யோசுவாவின் கட்டளைப்படி அவர்கள் அவன் உடலை தூக்கிலிருந்து இறக்கி நகரின் நுழைவாயில் எரித்த எரிந்தார்கள். அதன் மீது பெரும் கற்குவியலை எழுப்பினர். அது இன்று வரை உள்ளது. ஏபால் மலையில் திருச்சட்டம் வாசித்தர். அதன் பின் இதன் பின் யோசுவா இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏபால் மலையில் ஒரு பீடம் எழுப்பினார். அது ஆண்டவரின் ஊழியராகிய மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடி அமைந்தது. மோசேயின் திருச்சட்ட நூலில் எழுதியுள்ளது. இரும்பு கருவிகளை கொண்டு செதுக்காத முழு கற்களால் பீடம் அமைக்கப்பட வேண்டும். அவர்கள் அதன் மீது ஆண்டவருக்கு எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் ஒப்புக் கொடுத்தனர். அங்கு கற்களின் மீது மோசேயின் கட்டளையை யோசுவா இஸ்ரேல் முன்னிலையில் எழுதினர். இஸ்ரேல் மக்கள் மக்களும் வெளிநாட்டவரும் முதியோர் அலுவலர் நீதிபதிகளுடன் பேழைக்கு முன்னே இரு மருகிலும் நின்று கொண்டிருந்தனர். லேவி குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை ஏந்தி கொண்டு நின்றனர். பாதி பேர் கெரிசிம் மலை முன்பும் பாதி பேர் ஏபால் மலை முன்பும் கடவுளின் ஊழியராகிய மோசே ஏற்கனவே கட்டளையிட்டபடி இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி தர நின்று கொண்டிருந்தனர். அதன் பின் திருச்சட்ட நூலில் எழுதியுள்ள அனைத்து ஒழுங்குகளின்படி ஆசிகளையும் சாபங்களையும் சட்டத்தின் எல்லா நியமங்களையும் அவர் வாசித்தார். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றினின்றும் இஸ்ரேல் சபை முன் யோசுவா வாசிக்காதது எதுவும் இல்லை. அப்பொழுது பெண்கள், குழந்தைகள், அவர்களிடையே வாழ்ந்த அயலார் ஆகியோரும் உடனிருந்தனர். கிபெயோனியர் யோசுவாவை ஏமாற்றம். யோர்தானுக்கு பக்க மலைப்பகுதிகளிலுள்ள அப்ப மலைப்பகுதிகளிலும் பள்ளத்தாக்கிலும் பெருங்கடலின் கரை முழுவதிலும் லெபனோனின் முன்பக்கம் வரை இருந்த மன்னர்கள் அனைவரும் இத்தியர், எமோரியர், கானானியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோரும் இதை பற்றி கேள்வியுற்றனர். யோசுவாவுடனும் இஸ்ரேலருடனும் போர் தொடுக்க அவர்கள் ஒன்று கூடினர். கிபியோன் குடிமக்கள் எரிகோவிற்கும் ஆயிக்கும் யோசுவா செய்ததை பற்றி கேள்வியுற்றனர். கிபியோன் குடிமக்கள் தூதர் போல் தந்திரமாக சென்றார்கள். அவர்கள் தங்கள் கழுதைகளின் மீது கிழிந்த முட்டைகளையும் பழைய கிழிந்து தைக்கப்பட்ட திராட்சை ரச தோல் பைகளையும் ஏற்றிக்கொண்டு பழைய தைக்கப்பட்ட காலணிகளையும் பழைய ஆடைகளையும் அணிந்து கொண்டு காய்ந்து சாம்பல் பூத்துவிட்ட அப்பங்களை உணவாக எடுத்துக்கொண்டு சென்றனர். அவர்கள் கில்காலில் பாளையம் இறங்கியிருந்த யோசுவாவிடம் சென்றார்கள். அவர்கள் யோசுவாவிடமும் இஸ்ரேல் மக்களிடம், நாங்கள் தொலைநாட்டிலிருந்து வருகின்றோம், இப்பொழுது எங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள் என்றனர். இஸ்ரேல் மக்கள் இவ்வியரின் நீங்கள் இவ்வியரிடம், நீங்கள் உங்கள் நடுவில் வாழ்கின்றீர்கள், நாங்கள் உங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்ள மாட்டோம் என்றார்கள். அவர்கள் யோசுவாவிடம், நாங்கள் உங்கள் பணியாளர்கள் என்றனர். யோசுவா அவர்களிடம், நீங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், மிகவும் தொலைவில் உள்ள நாட்டிலிருந்து உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரால் உங்கள் பணியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். ஏனெனில் அவரது பெயரை பற்றியும் அவர் எகிப்து நாட்டில் செய்த அனைத்தை பற்றியும் கேள்விப்பட்டோம். யோர்தானுக்கு அப்பால் வாழ்ந்த எஸ்போன் மன்னன் சீகோன், அஸ்தரோத்திலிருந்த பாசான் மன்னன் ஓகு ஆகிய இரண்டு எமோரிய மன்னர்களுக்கும் அவர் என்ன செய்தார் என்பதை பற்றி கேள்வியுற்றோம். எங்கள் பெரியோர்களும் எங்கள் நாட்டில் வாழ்வோர் அனைவரும் எங்களிடம் உங்கள் கைகளில் வழி உணவை எடுத்துக்கொண்டு அவர்களை சந்திக்க செல்லுங்கள். அவர்களிடம் உங்கள் அவர்களிடம், நாங்கள் உங்கள் பணியாளர்கள், இப்பொழுது எங்களுடன் உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள் என்று கூறுங்கள் என்றனர். நான் உங்களோட வர எங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்ட போது வழி உணவாக எடுத்துக்கொண்டிருந்த அப்பம் சூடாக இருந்தது. இப்பொழுதோ காய்ந்து சாம்பல் பூத்து விட்டது. இவை திராட்சரச தோல் பைகள். நாங்கள் நிரப்பிய போது புதியதாக இருந்தன, இப்பொழுதோ கிழிந்து விட்டன. எங்கள் ஆடைகளும் எங்கள் மிதியடிகளும் மிக நெடும் பயணத்தினால் கிழிந்து விட்டன என்றனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களது உணவை எடுத்துக் கொண்டனர். ஆண்டவரது வார்த்தையை நாடவில்லை. யோசுவா கிபியோன் மக்களை நல்லிணக்கத்தோடு ஏற்றாருடன் உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களை வாழ விட்டார். சபை தலைவர்கள் அவர்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு வாக்களித்தனர். அவர்களுடன் உடன்படிக்கை செய்து கொண்ட மூன்றாம் நாள் இஸ்ரேல் மக்கள் அவர்கள் தங்களுக்கு அருகில் உள்ளவர்கள் என்றும் அடுத்து வாழ்வார்கள் என்றும் கேள்வியுற்றனர். இஸ்ரேல் மக்கள் புறப்பட்டு மூன்றாம் நாள் அவர்கள் நகருக்கு வந்தனர். கிபியோன், கெபிரா, பெயரோத்து, கிரியத்து ஏயாரிம் ஆகியவையே அந்நகர்கள். இஸ்ரேல் மக்கள் அவர்களை கொல்லவில்லை. ஏனெனில் சபையின் தலைவர்கள் அவர்களுக்கு இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் பெயரில் ஆணையிட்டு வாக்களித்திருந்தார்கள். சபை முழுவதும் தலைவர்களுக்கு எதிராக முணுமுணுத்தது. எல்லா தலைவர்களும் சபையின் அனைவரிடமும் அவர்களுக்கு இஸ்ரேல் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரால் வாக்குறுதி அளித்து விட்டோம். இப்பொழுது நாங்கள் அவர்களுக்கு தீங்கழிக்க முடியாது. நாம் இவ்வாறு செய்வோம், அவர்களை வாழ விடுவோம். நாம் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை குறித்து ஆண்டவரின் சினம் நம் மீது விழாமல் இருக்கும் என்றனர். மேலும் தலைவர்கள் அவர்களிடம் அவர்கள் வாழட்டும், ஆனால் சபை முழுவதற்கும் அவர்கள் மரம் வெட்டுபவர்களாகவும் தண்ணீர் எடுப்பவர்களாகவும் ஆகட்டும் என்று கூறி தங்கள் வாக்குறுதியை காப்பாற்றிக் கொண்டனர். யோசுவா அவர்களை அழைத்து, நீங்கள் எங்களுக்கு மிக அருகில் வாழ்கின்றீர்களே, பின்னர் நாங்கள் உங்களிடமிருந்து வெகு தொலைவில் வாழ்பவர்கள் என்று கூறி எங்களை ஏன் ஏமாற்றினீர்கள்? நீங்கள் இப்பொழுது சபிக்கப்பட்டவர்கள், உங்கள் அடிமைத்தனம் நீங்காது. மரம் வெட்டுபவர்களாகவும் என் கடவுளின் இல்லத்திற்கு தண்ணீர் எடுப்பவர்களாகவும் இருப்பீர்கள் என்றார். அவர்கள் யோசுவாவிற்கு மறுமொழியாக, உங்களுடைய ஆண்டவர் தம் ஊழியர் மோசேக்கு எல்லா நாட்டையும் உங்களுக்கு கொடுக்க உங்கள் முன்னிலையில் நாட்டில் வாழ் வாழ்பவர்கள் அனைவரையும் அழிக்கும் கட்டளையிட்டார் என்று உங்களுக்கு உங்கள் பணியாளருக்கு கோரப்பட்டதா கோரப்பட்டது. ஆகவே நாங்கள் மிகவும் அஞ்சி இவ்வாறு செய்தோம். இப்பொழுது இதோ நாங்கள் உங்கள் கையில் உள்ளோம். எது நல்லதும் நீதியும் ஆனதோ அதை செய்யுங்கள் என்றனர். அவர் அவர்களுக்கு செய்தது, அவர் இஸ்ரேல் மக்களின் கைகளில் நின்று அவர்களை விடுவித்தார். இஸ்ரேல் மக்கள் அவர்களை கொல்லவில்லை. யோசுவா அந்நாளில் அவர்களை மரம் வெட்டுபவர்களாகவும் சபைக்கும் ஆண்டவரின் பீடத்துக்கும் தண்ணீர் எடுப்பவர்களாக நியமித்தார். அவர் அவர்களுக்கு குறித்த இடத்தில் இன்று வரை அவர்கள் உள்ளனர். யோசுவா எமோரியரை தோற்கடித்தல் பத்தாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம்.
யோசுவா ஆயியை கைப்பற்றி அழித்தார் என்றும் எரிகோவிற்கும் அதன் மன்னனுக்கும் செய்தது போல் ஆயிக்கும் அதன் மன்னனுக்கும் செய்தார் என்றும் கிபெயோன் குடிமக்கள் இஸ்ரேலுடன் சமாதானம் செய்து கொண்டு அவர்களிடையே வாழ்கிறார் என்றும் இஸ்ரே எருசலேமின் மன்னன் அதோனிசேதேக்கு கேள்விப்பட்டான். அவன் மிகவும் அச்சமுற்றான். ஏனெனில் பெரு நகரான கிபெயோன் அரச நகர்களில் ஒன்றாகவும் ஆயை விட பெரிய நகராகவும் அதன் மக்கள் அனைவரும் வலிமை மிக்கவர்களாகவும் இருந்தும் அதை சமாதானம் செய்து கொண்டது. எபிரோன் மன்னன் ஓகாம், யார் முத்து மன்னன் பீராம், இலாக்கிசு மன்னர் யாப்பியா, எக்லோன் மன்னன் தெபீர் ஆகியோருக்கு எருசலேம் மன்னன் அதோனிசேதேக்கு எனக்கு உதவி செய்ய வாருங்கள், நாம் கிபெயோனை தாக்குவோம், ஏனெனில் அது யோ யோசுவாவுடனும் இஸ்ரேல் மக்களுடன் சமாதானம் செய்து கொண்டுள்ளது என்று சொல்லி அனுப்பினான். அவ்வாறு எமோரிய இனத்தை சார்ந்த எருசலேம், எபிரோன், யார்முத்து, இலாக்கிசு, எக்லோன் ஆகியவற்றின் ஐந்து மன்னர்கள் ஒன்று கூடி அவர்கள் படைகளுடன் சென்றார்கள். கிபியோனுக்கு எதிரில் பாளையம் இறங்கி அதன் மீது போர் தொடுத்தார்கள். கிபியோன் மக்கள் கில்காலில் பாளையம் இறங்கியிருந்த யோசுவாவுக்கு சொல்லி அனுப்பியது, உம் பணியாளர்களை கைவிடாதீர், விரைந்து வந்து எங்களை காப்பாற்றும், உங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யும். ஏனெனில் மலைப்பகுதியில் வாழும் எல்லா எமோரிய மன்னர்களும் எங்களை எதிர்க்க ஒன்று கூடியுள்ளனர். எனவே கில்காலிருந்து யோசுவா தம் போர் வீரர்கள் அனைவருடனும் வலிமைமிக்க வீரர்களும் புறப்பட்டு சென்றார். ஆண்டவர் யோசுவா அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் அவர்கள் உன் கையில் ஒப்படைத்துள்ளேன், அவர்கள் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான் என்றார். யோசுவா கில்காலிருந்து இரவு முழுவதும் பயணம் செய்து அவர்களை நோக்கி திடீரென வந்தார். ஆண்டவர் இஸ்ரேல் முன் எமோரியரை துரத்தினார். கிபியோனில் அவர்களை வன்மையாக தாக்கி தோல்வியுற செய்தார். அவர் அவர்களை பெத்கோரோனின் மேட்டு வழியே அசேக்கா மக்கேதா வரை துரத்தி தாக்கினார்கள் தாக்கினார். அவர் அவர்கள் இஸ்ரேலிடமிருந்து பெத்கோரோனுக்கு திரும்பி ஓடுகையில் ஆண்டவர் அவர்கள் மீது அசேக்கா வரை பெரும் கற்களை வானத்திலிருந்து பொழிந்தார். இஸ்ரேலின் வாளால் கொல்லப்பட்டவர்களை விட கல்மழையால் இறந்தவர்கள் அதிகம். கடவுள் எமோரியரை இஸ்ரவேலர் கையில் ஒப்படைத்தார் என்று யோசுவா ஆண்டவரிடம் பேசினார். அவர் இஸ்ரவேலர் கண்முன், கதிரவனே கிபியோனில் நில், நிலவே அய்யலோன் பள்ளத்தாக்கில் நில் என்றார். அவர்கள் தம் எதிரிகள் மீது வஞ்சகம் தீர்க்கும் வரை கதிரவனும் நிலவும் அசையாது நின்றன. இது யாசாரின் நூல் எழுதப்படவில்லையா? கதிரவன் நடுவானில் நின்றது. ஒரு நாள் முழுவதும் அது இறங்குவதற்கு விரையவில்லை. ஆண்டவர் மனித குரலை கேட்டு இஸ்ரேலுக்கு போரிட்ட அந்நாளை போன்று அதற்கு பின்னும் இருந்ததில்லை. யோசுவா அவருடன் இருந்த எல்லா இஸ்ரேல் மக்களும் கில்காலில் இருந்த பாளையத்திற்கு திரும்பினர்.
அம்மா அந்த ஐந்து எமோரிய மன்னர்களுக்கு தப்பி ஓடி மக்கேதாவில் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டார்கள். அவர்கள் மக்கேதா குகையில் ஒளிந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது பற்றி யோசுவாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. யோசுவா குகையின் வாயில் பெருங்கற்களை வைத்து அவர்களை காவல் காக்க அதற்கு அருகில் ஆள்களை நிறுத்தினார். நீங்கள் நிற்காதீர்கள், உங்கள் பகைவர்களை துரத்தி செல்லுங்கள், அவர்களை பின்தொடர்ந்து தாக்குங்கள், அவர்களை தங்கள் நகருக்குள் செல்ல அனுமதிக்காதீர்கள், ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை உங்கள் கையில் ஒப்படைத்துள்ளார் என்றார். யோசுவாவும் இஸ்ரவேல் மக்களால் அவர்களை வன்மையாக தாக்கி அவர்கள் முற்றிலும் அழியும் வரை அவர்களை கொன்று முடித்தனர். அவர்களிடமிருந்து தப்பி ஓடியவர்கள் பாதுகாக்கப்பட்ட நகர்களுக்குள் நுழைந்தார்கள். மக்கேதாவில் பாளையம் இறங்கியிருந்த யோசுவாவிட மக்கள் அனைவரும் நலம திரும்பினர். இஸ்ரேலுக்கு எதிராக எவரும் வாய் திறந்து கூட திறக்க கூட இல்லை. யோசுவா குகையின் வாயிலை திறந்து அதன் ஐந்து மன்னர்களை என கொண்டு வாருங்கள் என்றார். அவர்கள் அவ்வாறே செய்தனர். எருசலேம், எபிரோன், யார்முத்து, இலாக்கிசு, எக்லோன் ஆகிய நகரில் ஐந்து மன்னர்களை கோயிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவர்கள் அந்த மன்னர்களை யோசுவா கொண்டு வந்தபோது யோசுவா இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒருங்கே அழைத்து அவருடன் சென்ற போர் தலைவரிடம் அருகில் சென்ற உங்கள் பாதங்களை மன்னர்களின் கழுத்தின் மீது வையுங்கள் என்றார். அவர்கள் நெருங்கி வந்து தங்கள் பாதங்கள் அவர்கள் கழுத்தின் மீது வைத்தனர். யோசுவா அவர்களிடம், அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள், திடமும் துணிவும் கொண்டிருங்கள், ஏனெனில் ஆண்டவர் நீங்கள் போரிடும் எதிரிகள் அனைவருக்கும் இவ்வாறே செய்வார் என்றார். அதற்கு பின் யோசுவா இந்த ஐந்து மன்னர்களை வாளால் வெட்டி கொன்றனர். அவர்களின் சடலங்களை ஐந்து மரங்களில் மா வரை தொங்க மாலை வரை தொங்க விட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் யோசுவா சடலங்களை இறக்கி விடுமாறு அவர்களை கட்டளையிட்டார். அவற்றை அவர்கள் முன்பு ஒளிந்திருந்த குகைகளுக்குள் எரிந்தனர் எரிந்தார்கள். குகையின் வாயில் பெருங்கற்களை வைத்தார்கள். அவை இந்நாள் வரை உள்ளன. யோசுவா அன்று மக்கேதாவை கைப்பற்றினான். அதையும் அதன் மன்னனையும் வாள்முனையில் கொன்று அவர்களை கொன்று அழித்தார். அதில் இருந்த ஒருவரையும் தப்பிவிடவில்லை. எரிகோ மன்னனுக்கு செய்தது போல மக்கேத்துக்கும் மன்னனுக்கும் செய்தார். யோசுவாவும் அவனுடன் இருந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் மக்கத்திலிருந்து லிப்னாவுக்கு சென்று அதனுடன் போர் தொடுத்தனர். ஆண்டவர் லிப்னா மக்களையும் மன்னனையும் இஸ்ரேல் மக்கள் கையில் ஒப்படைத்தார். அதை அவர்கள் வாள்முனையில் அழித்தனர். அதனுள் இருந்த ஒருவரையும் தப்பிவிடவில்லை. எரிகோ மன்னனுக்கு செய்தது போல அந்த மன்னனுக்கு செய்தார். யோசுவா அவருடன் இருந்த இஸ்ரேல் மக்கள் எல்லோரும் லிப்னாவில் இருந்த இலக்கியா சென்று அதை முற்றுகையிட்டு தாக்கினார்கள். ஆண்டவர் ஆசியாவை இஸ்ரேல் கையில் ஒப்படைத்தார். அதை இரண்டாம் நாளில் யோசுவா கைப்பற்றினார். வாள்முனையில் அதை அழித்தார். அதனுள் இருந்த அனைவருக்கும் லிப்னாவுக்கும் செய்த போலவே செய்தார். கேசேரி மன்னன் ஓராம் இலக்கியா உதவி செய்தார் செய்ய சென்றான். யோசுவா அவனையும் மக்களையும் எவரும் தப்பாதபடி கொன்றார். யோசுவா அவருடன் இஸ்ரேல் எல்லோரும் இலாக்கிசிலிருந்து எக்லோனுக்கு சென்று அதை முற்றுகையிட்டு தாக்கினார். அவர்கள் அதை அன்றே கைப்பற்றி இலாக்கிசுக்கு செய்தது போல் அன்றே அதையும் அதில் வாழ்ந்த அனைவரையும் கொன்றழித்தனர். யோசுவாவும் அவர் மக்களாகிய இஸ்ரேல் எல்லோரும் எக்லோனிலிருந்து எப்ரோனுக்கு சென்று அதை தாக்கினார்கள். அதை தாக்கி அந்த மன்னனையும் அந்த நகர்களையும் அதனுள் இருந்த அனைத்து உயிர்களை வாள்முனையில் கொண்டனர். எவரையும் உயிருடன் தப்பிவிடவில்லை. எக்லோனுக்கு செய்த அனைத்தையும் அவர் அதற்கு அவர் செய்தார். அதையும் அதனுள் இருந்த அனைவரையும் அழித்தார். யோசுவாவும் அவருடன் இருந்த இஸ்ரேல் மக்களும் தெபீருக்கு திரும்பி அதனை தாக்கினார்கள். அந்த மன்னனையும் எல்லா நகரங்களையும் கைப்பற்றினர். அவர்களை வாள்முனையில துரத்தினர். அதனுள் இருந்த அனைவரையும் அழித்தனர். எவரையும் உயிருடன் தப்பிவிடவில்லை. லிப்னாவுக்கும் அதன் மன்னனுக்கும் செய்தது போல் தெபீருக்கும் அந்த மன்னனுக்கும் அவர் செய்தார். யோசுவா எல்லா மலை நாட்டையும் தாக்கி தாக்கினார். நேவு நெகேபு சமவெளியை பள்ளத்தாக்கையும் அதன் மன்னர்களையும் கைப்பற்றினார். எவரையும் உயிரோடு தப்பிவிடவில்லை. இஸ்ரேல் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்டது போல் அவர்களை அழித்தார். யோசுவா காதேசு பர்னேயாவில் இருந்து காசா வரை கோசேன் நாடு முழுவதையும் கிபெயோன் வரை தோற்கடித்தார். யோசுவா எல்லா மன்னர்களையும் நாடுகளையும் ஒரே படையெடுப்பில் கைப்பற்றார். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் இஸ்ரேலுக்காக போரிட்டார். யோசுவாவும் அவர்கள் இருந்த எல்லா இஸ்ரேலர்களும் கில்காலில் இருந்த பாளையத்திற்கு திரும்பினர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யோசுவா எட்டு, ஒன்பது மற்றும் பத்து வாசித்து முடிந்தாயிற்று. தொடர்ந்து தொடர் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.